நீலகிரி உதகை அரசு தாவரவியல் பூங்காவின் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சியை முன்னிட்டு மலர் கண்காட்சி திடலில் மலர் தொட்டிகள் அடுக்கி வைக்கும் பணி தொடங்கின. நீலகிரி மாவட்டம் அரசு தாவரவியல் பூங்காவில் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் மலர் கண்காட்சியினை வரவேற்கும் விதமாக இவ்வாண்டும் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி வரும் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பதினோரு நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதனை கருத்தில் கொண்டு உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் பல வண்ண மலர் தொட்டிகள் மலர்காட்சி திடலில் அடுக்கி வைக்கும் பணிகளை நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அரசு தாவரவியல் பூங்காவில் இருநூற்றி ஐம்பதுக்கு மேலான பூங்கா பணியாளர்கள் வண்ண மலர் தொட்டிகளை மலர் காட்சி திடலில் அடுக்கி வைக்கும் பணிகளை தீவிரமாக செய்து வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் மலர் கண்காட்சிக்காக டிசம்பர் மாதத்திலிருந்து மலர்களை நடவு செய்யும் பணிகள் முன்னூறுக்கும் மேலான பூங்கா பணியாளர்கள், தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் மற்றும் அதிகாரிகளின் ஆலோசனைப்படி அதனை வெகு சிறப்பாக பாதுகாத்து பராமரித்து வர வரப்படுகிறது. இந்த பூக்கள் போக்குவரத்திற்கு தோட்டக்கலைத்துறை மற்றும் பூங்கா பணியாளர்களின் கடின உழைப்பு முக்கிய பங்காகும். இவ்வாண்டு சிறப்பு அம்சமாக முப்பத்தி ஐந்தாயிரம் மலர் தொட்டிகள் ஜெரோனியம், பால்சம், லிஷியான்தால், சால்வியா டெய்சி, சைக்ளமன் மற்றும் பல புதிய ரக ornamental kale, oriental lily, Asiatic lily, டேலியாக்கன் மற்றும் Inca marigold, begonia candied, French marigold, pansy, petunia, phlox zinnia, stock verbena, சூரியகாந்தி, சுலோசியா, ஆண்டிரேனம், டயான்தஸ், ஆஸ்டர், பல வகையான கிரைசாந்திமம், ஹெலிகோனியா, ஆர்கிட், ஆந்தூரியம் போன்ற எழுபத்தைந்து இனங்களில் முன்னூற்றி எண்பத்தி எட்டு வகையான இரகங்கள் சுற்றுலா பயணிகளின் பார்வைக்கு விருந்தாக அடுக்கி வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பூங்காவில் நடவு செய்யப்பட்டுள்ள ஆறு புள்ளி ஐந்து லட்சம் மலர் நாற்றுகளும் மலர்ந்து அழகாக காட்சியளிக்கிறது. இவ்வாண்டு மலர் காட்சிக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்ச்சிப்படுத்தும் வகையில் அரசு தாவரவியல் பூங்காவில் உள்ள புது பூங்காவில் சுமார் பத்தாயிரம் பல வகையான வண்ண மலர் தொட்டி அலங்காரங்கள் கண் காண்போருக்கு குளிர்ச்சி தரும் வகையில் காட்சிப்படுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இவ்வாண்டு சிறப்பம்சமாக மலர் காட்சிக்கு ஆயிரத்தி இருபது அற்று அன்று லேசர் லைட் ஷோ காட்சிப்படுத்தவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து பத்திரிகையாளர்களிடம் மாவட்ட ஆட்சியர் பேட்டி அளித்த போது, இந்த வருடம் மலர் கண்காட்சி முன்கூட்டியதாகவே துவக்கப்பட உள்ளன. மே பத்தாம் தேதி துவங்கி இருபதாம் தேதி வரை நடைபெறுகிறது. தொடர்ந்து ரோஜா பூ கண்காட்சி மே பத்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரையில் நடைபெறுகிறது. மற்றும் குன்னூரில் சிம்ஸ் பூங்காவில் நடைபெறும் பழ கண்காட்சி இருபத்தி நான்காம் தேதி துவங்கி இருபத்தி ஆறாம் தேதி முடிவு பெறும் என்று கூறினார். மற்றும் அரசு தாவரவியல் பூங்கா நுழைவு டிக்கெட் நூற்றி ஐம்பது ரூபாய் அதிகமான தொகை என்பதை நடுத்தர மக்கள், சுற்றுலா பயணிகள் வருத்தத்துடன் தெரிவிக்கிறார்கள் என்று செய்தியாளர் கூறினார். அதற்கு பதிலளித்த ஆட்சியர், பூங்கா பராமரிப்புக்காக இத்தொகை வாங்கப்படுகிறது என்றார். ஆனால் பூங்கா இவ்வாண்டு சரியான முறையில் பராமரிக்கப்படாமல் உள்ளது. பூங்கா கழிவறைகள் மற்றும் புல் தரைகள் சீரான முறையில் பராமரிக்கப்படாமல் உள்ளதால் சுற்றுலா பயணிகள், நடுத்தர மக்கள் நூற்றி ஐம்பது ரூபாய் நுழைவுத் தொகை கொடுத்து பூங்காவை சுற்றி பார்ப்பது சுற்றுலா பயணிகள், பொதுமக்களுக்கு கேள்விக்குறியாகி உள்ளது.
என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க. அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நம்மளோட ஃப்ளவர் ஷோ வந்து இந்த வருஷம் அட்வான்ஸ் பண்ணியிருக்கோம். டென்த்தில் ஆரம்பிக்குது. டென்த் ஆஃப் மே ஆரம்பிச்சு டுவெண்ட்டியத் ஆஃப் மே முடியுது. ஸோ டென் டேஸ் வந்து இந்த ப்ரோக்ராம் இருக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு அடிஷ்னல் ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். One is rose show. Rose ஷோவும் இந்த வாட்டி பண்ணுறோம். We are starting on tenth and ending on nineteen. Plus வந்து நம்மளோட ஃப்ரூட் ஷோ இருக்குது. Fruit show starts on twenty fourth and ends on twenty six. So இது மூணு ஷோ இந்த வருஷம் நடத்துகிறோம். ஸோ இந்த வருஷம் நடத்துல வந்து இந்த ஃப்ளவர் ஷோ ஸ்பெசிஃபிக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, will have நிறைய ஆஸ் யூஷுவல் ஒரு மெகா ஸ்ட்ரக்சர், மினி ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வச்சிருக்கோம். இந்த ஒரு ஃப்ளவர் ஷோவில் கிட்டத்தட்ட six point five lakhs flowers வந்து இன்வால்வ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பூத்தொட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வைக்க போகிறோம் நம்ம. வெரைட்டி ஆஃப் ஃப்ளவர்ஸ் கிட்டத்தட்ட வந்து ஒரு six seventy two varieties flowers வைக்க போகிறோங்க. ஸோ இந்த வாட்டி மிக விமர்சையாக பண்ணணும் அப்படின்றது எங்களோட எண்ணம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே அடிக்கடி கேட்குற கேள்வி தான், தண்ணி பிரச்சனை என்ன பண்ண போறீங்க, டூரிஸ்ட் டிராஃபிக் என்ன பண்ண போறீங்க, இந்த கேள்வி நீங்கள் கேட்பீங்க. தண்ணிக்கு வந்து இந்த இடத்துல போருக்காக நம்ம இந்த வாட்டி ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ஆண்டவன் புண்ணியத்தில் மழையும் வரும் அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்குது. அண்ட் டிராஃபிக்கை பொறுத்த வரைக்கும் ஆஸ் you all know, செவன்த்லேருந்து will be having our entry passes. அந்த என்ட்ரி பாசஸை வந்து இன்னும் ஃபைனலைஸ் ஆகல. ஸோ இன்னைக்கு ஈவினிங்குள்ளே நம்ம சொல்லிடுவோம் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றது. ஸோ இதெல்லாமே வந்து it will make this time feasible and possible நம்ம. Thank you.
Madam, இந்த e pass e pass related ஏதாவது இன்ஃபர்மேஷன்
Madam, இ பாஸ்.
அந்த இ பாஸ் நான் இ பாஸ் அதான் நான் சொல்லிட்டேன், ஈவினிங் சொல்கிறேன் உங்களுக்கு.
சொல்றாங்களா?
இப்போ அதை பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ரைட்? ஈவினிங் சொல்லிட்டேன்.
மேடம், இந்த நு- நு- நுழைவு கட்டணம் ரொம்ப அதிகம்ட்டு மக்கள் சொல்கிறாங்க.
எந்த நுழைவு கட்டணம்?
கடந்த சிஎம் வந்து ஃப்ரீயாக விட்டுருந்தாங்க. இப்போ நூற்றம்பது ரூபா பண்ணி ஒரு நடுத்தர மக்கள் வர முடியுமா மேடம்?
எந்த நுழைவு கட்டணம்? நூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா ஃபார் மெயின்டெனன்ஸ் பர்பஸ், சரிங்களா?
மெயின்டெனன்ஸும் சரியில்லையே மேடம்.
அதான் இங்கே போட்டு பண்ணோம். அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அந்த மெயின்டெனன்ஸ் சரியில்லைனால தான் நிறைய நடவடிக்கை எடுத்திருக்கோம், ஆக்ஷனும் எடுத்திருக்கோம், நிறைய பேர் மேலே நடவடிக்கையும் எடுத்திருக்கோம், சரிங்களா? டிசிப்ளின் ப்ரொசீடிங் எடுத்திருக்கோம்.
மேலே இருக்க கிளாஸஸ் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம், அது ரெக்டிஃபை பண்ணோம் இல்லையா?
இல்லை, கலெக்டர் கலெக்டர் மேடம் முன்னாடி. மேடம் எப்படி? மேடம் கொஞ்சம் இந்த பக்கம் மேடம். ஆ, ஓகே. நான் ஒன்று கொடுக்கணும். அண்ணா அண்ணா இங்க- அண்ணா இந்த ஃப்ரண்ட்ல வைக்க சொல்லுங்க. Morning madam.
அம்மா, இந்த கலர் மட்டும் அந்த சைடு இல்ல, இங்க வாங்க. அட, அந்த கலர் இல்ல, இந்த கலர் மட்டும். அக்கா, இந்த கலர் மட்டும், அது இல்ல, கீழ வைக்க.
நாலு பேர்.
சார், அப்படியே அடுக்குங்க.
இது கொடு.
ரொம்ப
இது.